அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலூர் வில்லேஜிலிருந்து புதன் சந்தை போகிற ரூட்டில் வில்லேஜோட அட்ஜாயிண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா குடியிருப்புகளுக்கு மத்தியில் ஆன் தார் ரோட்டில் நம்ம இந்த வீட்டுமனை பிரிவை உங்களுக்காக வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த வீட்டுமனை பிரிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைந்த விலைங்க. ஒரு சதுரடி வெறும் 350 ரூபாய் அப்படிங்கிற மிக குறைந்த விலையில் நம்ம வந்து இந்த வீட்டுமனை பிரிவை கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து கம்பெனிகள்லாம் நிறைய இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். சுற்றி விவசாய நிலங்கள் இருக்குது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியிருக்க இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுமனை பிரிவுங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் ஒரு 10 வீட்டுமனைகள் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுமனை பிரிவை யாராவது பார்வையிடணும், வீட்டுமனை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டுமனையை வந்து நேரில் பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்தமான வீட்டுமனையை புக் பண்ணிவிட்டு நீங்களும் பயனடையணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.